நீங்கள் குழந்தைங்களை படிக்கிற குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சின்முத்திரை குடிப்போம், அத்தஞான முத்திரை குடிப்போம். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சின்மயி முத்திரை குடிக்கலாம். அதன் பிறகு நம்ம இந்த ஹயகிரீவ முத்திரை அப்படிங்கிறத நீங்கள் குடிச்சிக்கிட்டு இடது பக்கம் வச்சுக்கிட்டு ஒரு 5 நிமிடம் தியானம் பண்ணிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து தூங்கிட்டு படிக்கும்போது நல்லா படிப்பு வந்து ஏறும். நீங்கள் இதெல்லாம் குடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு படிச்சது ஞாபகம் வர்றதுக்காக இந்த முத்திரை குடிக்கணும். நீர் முத்திரையை ரெண்டு கையிலையும் நீர் முத்திரை, இந்த மாதிரி நீர் முத்திரையை குடிச்சு மடி மேலே வச்சுக்கோங்க. ஒரு பாடத்தை நிறைய விஷயத்த நீங்கள் படிக்கும்போது படித்து முடிச்ச உடனே உங்களுக்குள்ள வந்து கொஞ்சம் ஓய்வு வந்து தோணும் இல்லையா? அந்த ஓய்வு வந்து தோன்ற நேரத்துலலாம் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த முத்திரைகளை மாற்றி மாற்றி குடிச்சிட்டு வாங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படி குடிக்கும்போது என்ன ஆகும்னா திரும்ப திரும்ப மூளைத்தினோட செயல்பாடு வந்து உங்களுக்கு இயல்பு நிலைக்கு வந்து நிறைய விஷயத்தை கற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பாக வந்து ஆரம்பிக்கும். அப்படி வந்து நீங்கள் செய்யும்போது நல்ல நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கான வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்போ ரொம்ப படிக்கும்போது ஏதாவது பதட்டம் ஆயிடுச்சா, ரொம்ப சப்ஜெக்ட் நிறைய இருக்கு பதட்டம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா ஆதி முத்திரை பிடிச்சி இந்த பிரம்மா முத்திரை இருக்கு இல்லையா, இந்த பிரம்மா முத்திரை வச்சு மடியில் வச்சு உட்காந்துருக்கேன். அப்படி பிரம்மா முத்திரை பிடிச்சி மடியில் வச்சு உட்காந்து உங்களுக்குள்ள அந்த பதட்ட நிலைகளை வந்து நீங்கி நீங்கள் மறுபடியும் நல்லா படிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து. அதனால் எல்லா குழந்தைகளும் இந்த முத்திரைகளை கொஞ்சம் பயன்படுத்தி நலம் பெறணும். இது படித்ததை ஞாபகப்படுத்தி கொண்டு வரதுக்கானது. தேர்வுக்கு முன்னாடி ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடியே படிக்க நிறுத்திடுங்க. 20 நிமிஷம் ஃப்ரீயாக மைண்டை பீஸ்ஃபுல்லாக வச்சு அந்த நேரத்தில் நீங்கள் இந்த சின்முத்திரையை ஒரு 5 நிமிஷம் கம்மன் கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நீர் முத்திரையிலே அதை வச்சு அப்படி குடிச்சிட்டு நீங்கள் அமைதியாக உட்காந்துருந்தீங்கன்னா அந்த நேரத்தை உங்களுக்கு என்ன பண்ணணும்னா நீங்கள் படிச்சதெல்லாம் உங்களுக்கு திரும்ப ஞாபகத்துக்கு வரதுக்கான வாய்ப்பு இயல்பாக கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதை செஞ்சு பாருங்க, நல்லா ஒரு வெற்றி வந்து கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு புறமான ஆற்றல் கிடைக்கும். அதுபோக நீங்கள் அமைதியாக உட்காந்து உங்கள் கைகளை வச்சுட்டு இப்படி உட்காந்துக்கலாம். இப்படி உட்காரும்போது இந்த வெற்றி முத்திரை மூலமாகவும் உங்களுக்கு சிறப்பான பிரபஞ்ச ஆற்றல் வந்து உங்களுக்கு கிடைச்சி நலமான ஒரு வாழ்வினை கொடுக்கும் வாய்ப்பு வந்து கிடைக்கும். நன்றி. அனைவரும் பயன்படுத்தி தேர்வு சிறந்த வெற்றி அடையணும்னு கேட்டுக்கிட்டு உங்களை வாழ்த்துக்கிட்டு நன்றி. தந்தையர்.